வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ் திரையுலகமே பத்திக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். தமிழ் திரையுலகம் மட்டும் இல்ல, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே ஆடி போய் கிடக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்க ஒரே ஒரு நியூஸ் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, சுசித்ரா கொடுத்த ஒரே ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூல அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இன்டர்வியூ அவங்க கொடுக்க வந்ததே பைல்வானுக்கு அகேன்ஸ்டா தான். பைல்வான் வந்துட்டு தொடர்ச்சியா அவங்கள பத்தி வந்துட்டு அவதூறா பேசிட்டே இருக்காரு அப்படின்றதுனால அவரை திட்டுறதுக்காகவும் அவருக்கு பதிலடி கொடுக்கிற விதமாகவும் அவரை திட்டுறதுக்காகவும் அந்த இன்டர்வியூவை கொடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூல அந்த நிருபர் வந்துட்டு துருவி துருவி அவங்கள கேள்வி கேட்டு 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 அவங்கள எமோஷன் ஆக்கி அவங்கள உணர்ச்சி வசப்பட வச்சு பயங்கரமா பேச வச்சிடறாரு. அவங்களும் வந்துட்டு அதை புரிஞ்சுக்காம எக்கச்சக்கமா பேசிடுறாங்க. என்ன சொல்றாங்க, நான் போற போக்கில் அந்த விஷயத்துல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய காரியங்களை பயில்வான் சாகணும், பயில்வான் அழிஞ்சு போகணும், பயில்வான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு சொல்லி சாபங்கள் பயங்கரமா விடுறாங்க. அவ்வளவும் செஞ்சுட்டு போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. தனுஷும் என்னோட கணவரும் வந்துட்டு ரூம்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க எதை வேணா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், என்ன பண்ணாங்கன்னு சொல்லல. அவங்க நார்மலா நின்று பேசிட்டு இருந்திருக்கலாம், இல்ல அவங்கள பிராங்க் பண்ணாங்க பிராங்க் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. பிராங்க் பண்றதுக்காக ஏதோ ஒரு சில விஷயங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க வந்துட்டு லிட்ரலா வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு லெஸ்பியன் அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட் பண்ணி சொல்றாங்க. அந்த இடத்துல ஆண்ட்ரியாவா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தவறான ஒரு கருத்தை சொல்லிடுறாங்க. அது உண்மையாவே இருந்திருந்தாலுமே அதை இந்த சமூகத்துக்கு தர வேண்டிய விஷயமா? உங்களை அவங்க சொல்றாங்க, அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்றாங்க. இவங்களால சுசித்ராவோட வாழ்க்கை கெட்டு நடுத்தெருவுல நின்னு கணவர் இல்லாம, தாய் தகப்பன் இல்லாம, அக்கா தங்கச்சி இல்லாம, பிள்ளைங்க இல்லாம, எதுவுமே இல்லாம நான் நடுத்தெருவுல நின்னேன். நான் வந்து தினமும் முருகர் கோயில்ல போய் உக்காந்துட்டு அழுவேன், பாமர மக்களோட மக்களா போய் நான் உக்காந்து அழுவேன், நான் சாதாரண ஒரு மனுஷனா போயிட்டு அங்க உக்காந்துட்டு தினந்தோறும் அழுந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது எல்லாமே நியாயம் தான். அவங்களுக்கு ஏற்பட்டது மிகப்பெரிய டிராஜடி, அவங்களுக்கு ஏற்பட்டது மிகப்பெரிய கொடுமை. ஆனா அதுக்கு அகேன்ஸ்டா அவங்க போராடணுமா அப்படின்னு சொன்னா போராடணும் தான். அந்த விஷயத்துல அவங்க வக்கரமா நிறைய விஷயங்களையும் பேசுறாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை வச்சு இன்னொருத்தருக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை ரசிக்கிறாங்க. அந்த இடத்துல தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யாவோட விவாகரத்து வாழ்க்கையும் பத்தியும் நிறைய பேசுறாங்க. இவங்க தான் சரி, அவங்க தான் தப்பு, அவங்க தான் சரி, இவங்க தான் தப்பு, அவங்க பிள்ளைங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் பேசுறாங்க. எப்பவுமே சுசித்ரா பேசும்போது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்புறது வழக்கம் தான். ஏன்னா அவங்க வந்துட்டு எப்பவுமே பேசும்போது ஆதாரங்களை வச்சுட்டு தான் பேசுவாங்க. சில காரியங்களை வந்துட்டு உள்ள இருக்கிற காரியங்களெல்லாம் வெளியே எடுத்து விட்டுருவாங்க. அதை வந்துட்டு கொஞ்ச நாள் விவாதமா போகும். ஆனா இப்போ அவங்க செஞ்சிருக்கிற காரியம், இப்போ அவங்க பேசியிருக்கிற காரியம் வந்துட்டு அவங்க கணவர், எக்ஸ் கணவரை பத்தி அவங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு அந்தஸ்துக்கு வந்து நின்னு இருக்காரு தனுஷ் அவர்கள் வந்து. அவங்க வந்துட்டு அந்த அந்தஸ்துல இருக்கும்போது அவ்வளவு ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்கும்போது இன்னைக்கு ஒருவேளை அவங்க சொன்ன அந்த விஷயம் பொய்யா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்போ தனுஷ் அவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மரியாதை குறைவாகும், எந்த அளவுக்கு அந்த இடத்துல இருந்து தரம் தாழ்ந்து போவாரு.
அப்ப அந்த களங்கத்தை எப்படி போக்குவாங்க? அதெல்லாம் ஒரு துளி யோசிச்சு இருப்பாங்களா அவங்க? யோசிக்காம ஒரு வார்த்தையை பேசிட்டாங்க. நான் பொதுவா சொல்றேன் பாருங்க, ஒரு விஷயத்த நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் வினையும். ஒரு காலத்துல அண்ணன் சீமான் அவர்கள் விளையாட்டுத்தனமா செஞ்ச அந்த ஒரு காதல் வந்து இன்னைக்கு அவரோட அரசியல் வாழ்க்கையே முட்டுக்கட்டையா நிக்குது. வருஷம் வருஷம் அந்த அம்மா வந்துட்டு நீங்க சீமான் அது இது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் சொல்றேன், தனுஷ் அவர்களா இருந்துட்டும், வைரமுத்து சார் வந்துட்டு எப்பவோ 15 வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண ஒரு தவறு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு மீட்டுன்ற மாதிரி ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அவரோட மரியாதை இழக்குது. அதே மாதிரி தான் இப்ப தனுஷ் அவர்களுக்கும். அவர் அன்னைக்கு விளையாட்டுத்தனமா செஞ்ச அந்த பிரச்சனைகள் சுசித்ரா அவர்களோட வாழ்க்கையை பாதிச்சதுனால இன்னைக்கு தனுஷ் அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்து, மிகப்பெரிய அந்தஸ்துல அவரு நம்பர் 1 ஹீரோ. ஏன் அப்படின்னு சொன்னா மற்றவர்கள்லாம் ஹீரோன்னு சொல்லலாம், அவரை நடிகர்னு சொல்லலாம், நம்பர் 1 நடிகர்னு சொல்லலாம். அவரோட ரோலுங்க கேரக்டருங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் தான் நம்பர் 1 நடிகர்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர், அப்பேற்பட்ட அந்தஸ்துல இருக்கிற ஒரு ஆக்டரை சாதாரணமா போற போக்குல வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அவரோட அந்த மதிப்பும் மரியாதையும் எங்க போய் நிக்கும் அப்படின்றத திரு சுசித்ரா அவர்கள் வந்துட்டு யோசிச்சு பேசியிருக்கணும். அவங்க வந்துட்டு பயில்வானை பத்தி ரொம்ப ரேஷா பேசுறாங்க. அதாவது வந்துட்டு விட்டா நான் கொலை பண்ணிருவேன்ற அளவுக்கு சொல்றாங்க. அந்த நேரத்துல வந்து மற்ற யார சொல்லியிருந்தாலும் நமக்கு வந்துட்டு ஒரு ஆதங்கமும் கோபமும் வரும். ஏன் ஒரு பெண்ணா இருந்து இப்படி பேசுறாங்க, ஒரு நமக்கு ஒரு ஆதங்கம் வந்திருக்கும். ஆனா பயில்வானை பேசும்போது மட்டும் நமக்கு கோவம்லாம் வரல. ஏன்னா எல்லாரோட பெட்ரூமை எட்டி பார்த்து இவரும் எல்லாரையும் அப்படி பேசியிருக்காரு. ஒவ்வொரு வீடியோவும் அவர் பேசும்போது நமக்கு வந்துட்டு, அதாவது நீ வந்துட்டு செய்தியை கொடுக்குற அப்படின்னு சொன்னா நீ செய்தியை டைரக்டா கொடுத்துடலாம். செய்தியை கொடுக்குற ஆளுக்கு ஒரு நேர்மை வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும். அதாவது இந்த நடிகை வந்துட்டு இந்த ரூம்ல அப்படி பண்ணாங்க, இந்த நடிகை வந்துட்டு அந்த ரூம்ல இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலான பார்வையில அவர் சொல்றாரு பாத்தீங்களா. அடுத்தவங்களோட குடும்ப பிரச்சனைய இவரு பர்சனலா எடுத்துட்டு இவரு வந்துட்டு அந்த நக்கலோட சேர்ந்து சொல்றாரு பாத்தீங்களா. அதை ரசிக்கிறதுக்கு சில வந்துட்டு தற்குறி ஜந்துக்கள் இருக்கும். ஆனா உண்மையிலேயே நம்ம போல சமூக வலைத்தளங்களை இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை வந்துட்டு ரசிக்கும்படியா இல்ல, ஒரு அருவருப்பான விஷயமா தான் இருக்குது. நீங்க யாருங்க அடுத்தவங்களோட பெட்ரூம்ல என்ன நடக்குதுன்னு எட்டி பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும்? அவங்க வந்து உங்ககிட்ட வந்துட்டு சொல்றாங்களா? இப்ப உங்க வீட்டுல இருக்கிற, நான் முதல்லயே சொன்ன மாதிரி, நீ முற்பகல் செய்யின் பிற்பகல் வினயம் அப்படின்றத இன்னைக்கு நீ மத்தவங்களோட எல்லா பெட்ரூமையும் எட்டி பார்த்த, எல்லா ஹோட்டல் ரூம்ஸையும் எட்டி பார்த்த, எல்லா இடத்துலயும் கேமரா வச்ச. ஆனா இன்னைக்கு உன் வீட்டுல ஒருத்தர் கேமரா வச்சுட்டாங்களே, உங்க வீட்டுல நடக்கிற விஷயத்த தெருவுக்கு வந்துருச்சே, அது எங்க போய் பாதிக்குதுன்னு பாருங்க. மிஸ்டர் பைல்வான் அவர்களே, நீங்க செஞ்ச தவறு, நீங்க பண்ண இந்த பிரச்சனைகளால உங்க பொண்ணோட வாழ்க்கை தெருவுக்கு வந்து நிக்குது இன்னைக்கு. அவங்க செஞ்சது பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. கலைஞர் டிவில விவாதத்துல பேசும்போது வந்துட்டு சகிலா அக்கா கேக்குறாங்க, இவங்க பொண்ணு வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு தப்பே கிடையாது.
அவங்க பொண்ணை லவ் பண்ணிக்கலாம், அதாவது பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டமே இன்னைக்கு ஒத்துக்குச்சு, ஏத்துக்குச்சு, அது தப்பே கிடையாது. ஆனா நீங்க இல்லைன்னு சமாளிக்கிறீங்க. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். உங்க பொண்ணோட வாழ்க்கைய வந்துட்டு தெருவுல எடுத்து பேசணுன்ற அவசியம் யாருக்குமே இந்த இடத்துல இல்ல. நீங்க அப்பேற்பட்ட எல்லாரையும் நீங்க கேள்வி கேட்டு எல்லாரையும் நீங்க குற்றப்படுத்தி நீங்க பேசி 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 அவங்களையெல்லாம் இன்னைக்கு உங்க ஃபேமிலியே பேச வச்சிருக்கீங்க. அதுதான் பைல்வான் அவர்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு வந்துட்டு சுசித்ரா அவர்கள் அவரோட முன்னாள் கணவரை வந்துட்டு அவர் ஒரு கே, அவர் வந்துட்டு ஒரு ஓரின சேர்க்கையாளர், அவர் வந்துட்டு ஒரு பெண்ணை பிடிக்காதவருக்கு ஒரு ஆணோட ஆணா இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் அவர் வந்துட்டு தவறுன்னு எதுவும் சொல்லல. ஆனா அவர் கணவர் வந்துட்டு அவங்களுக்கு செஞ்சது மிகப்பெரிய துரோகம். அவர் கணவர் வந்துட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்க வாழ்க்கையை அழிச்சது மிகப்பெரிய துரோகம். நம்ம வந்துட்டு தனுஷ் அவர்களை சார்ந்தவங்களையும் அவருடைய எக்ஸ் கணவரை சார்ந்தவங்களையும் நம்ம வந்துட்டு நியாயப்படுத்தி பேசல. ஆனா சுசித்ரா அவர்கள் பேசும்போது சில காரியங்களை தவிர்த்திருக்க வேண்டியது நல்லதுன்றதை தான் நாம இந்த இடத்துல சொல்ல வரோம். அதே மாதிரி வந்து சினிமால வந்துட்டு இந்த பார்ட்டிங்க நடக்கிறது, குடிக்கிறது, அது இதெல்லாம் ஒரு காமனான விஷயமா இப்ப நடந்துருச்சு. அதே போல அந்த காலகட்டங்களையும் சரி இந்த காலகட்டங்களையும் சரி வாய்ப்பு தேடி வர சில பெண்களை வந்துட்டு அங்க மிஸ்யூஸ் பண்றது வந்துட்டு சினிமா துறையில மட்டும் கிடையாது. அந்த மாதிரி பார்ட்டிங்க பண்றது சினிமா துறையில மட்டும் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்க விரும்புற ஒரே விஷயம்தான், ஒரு பெண்களை வாய்ப்பு தேடி வர பெண்களை மிஸ்யூஸ் பண்றது, அதே போல பார்ட்டிங்க பண்றது, குடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்துட்டு வெறும் சினிமா துறையில மட்டும் இது இல்ல. அதை வந்து பைல்வான் வந்துட்டு ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு அவங்க பண்றாங்க நான் சொல்றேன், நான் அவங்க பண்றாங்க நான் சொல்றேன்னு சொல்றது கிடையாது. நம்ம கேட்கறது என்ன அப்படின்னு சொன்னா, எந்த துறையில இல்லாம இருக்கு? எல்லா துறையிலும் இருக்கு. அப்ப நீங்க எல்லா இடத்துலயும் போய் கேமரா வச்சு இங்க அது இருக்கு அங்க இது இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? சினிமா அப்படின்றதுனால உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா சினிமான்றது உங்க ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால நீங்க வந்துட்டு பொது வெளியில பேசிடுறீங்க. அப்ப இப்ப அது எதுல வந்து நிக்குதுன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கையை பாதிச்சு நிக்குது. அப்போ சினிமாவில் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலர ஆரம்பிச்சா கலர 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 நாரி போயிடும். இன்னைக்கு நாம தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற எல்லா ஹீரோக்களும் எல்லா நடிகைகளும் எல்லாருமே ஒரு ஒரு தவறு அந்த அந்த காலகட்டத்துல செஞ்சிருப்பாங்க. அப்படி அவங்க பாஸ்ட் எல்லாம் கலர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா ஒருத்தர் மேலேயும் ஒருத்தருக்கும் நம்பிக்கை வராது, ஒருத்தரையும் ஒருத்தர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அது நமக்குள்ள இருந்தாலே அப்படிதான். அது எல்லா இடத்துலயும் நடக்குது. நம்ம ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருப்போம். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தன் வந்துட்டு நம்ம ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த ஒருத்தன் யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பான். அப்ப அவனா அதை செஞ்சா நம்பவே முடியாது. அப்பத்துல இருந்து அவங்க கூட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. அந்த மாதிரி தான் வந்துட்டு சினிமாவை நாம பார்க்கணும். அது நம்ம ஜஸ்ட் பார்த்து ரசிக்கிறதுக்காக தான். அவங்க வந்து ஸ்கிரீன்ல வந்துட்டு நம்மளை வந்துட்டு என்டர்டைன் பண்றாங்க, அவ்வளவுதான். அந்த 3 மணி நேரம் மட்டும் தான் நமக்கு தேவை. அந்த 3 மணி நேரத்தை அடுத்து அவங்க என்னென்ன செஞ்சுக்கப்பட்ட நமக்கு என்ன இருக்கு? அது பொதுமக்களை பாதிக்காத வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது.
ஜனங்களை பாதிக்காத வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அது எப்போ வந்து பொதுவெளியில வந்து மத்தவங்களை பாதிக்குதோ அன்னைக்கு தான் பிரச்சனை. அவரை மட்டும் தான் கேள்வி கேட்கணும். நீங்க பொத்தம் பொதுவா அவங்க செய்யறதெல்லாம் எடுத்துட்டு வந்து பொதுவெளியில விட்டுட்டு இருந்தீங்கன்னா சமூக சீர்கேடியும் கலாச்சார சீர்கேடியும் தான் உருவாக்குறீங்க. அப்ப அவங்கள ஃபாலோ பண்றவங்களா இவங்களே இப்படி பண்றாங்களே நாமளும் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பேற்பட்ட இடத்துக்கு தான் கொண்டு போய் விடுறீங்களா மிஸ்டர் பைல்வான். ஒவ்வொருத்தர் பத்தி நீங்க பேசும்போதோ நீங்க செய்யற நக்கலும் நீங்க செய்யற நையாண்டியும் நீங்க செய்யற அந்த கேலி கூத்தம் பாக்குறதுக்கு எவ்வளவு அருவருப்பா இருக்கு தெரியுமா? நீங்க நினைச்சுக்கலாம் நம்மள ஃபாலோவர்ஸ்லாம் கீழே வந்து கமெண்ட்ல வந்துட்டு நம்மள வந்துட்டு உசுப்பி விடுறாங்க நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உசுப்பி விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். கமெண்ட் பண்றது மட்டும் தான் அவங்க வேலை. அது உங்களுக்கு மட்டும் இல்ல, யாரு பேசினாலும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கின்னு மிஸ்டர் பைல்வான் அவர்களே, இங்க பாருங்க, நீங்க செஞ்ச தவறுனால எத்தனை பேரை பாதிக்குதுன்னு பாருங்க. இன்னும் நீங்க மறுபடியும் பேசி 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 சுசித்ராவுடைய வாயை கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பல உண்மைகள் வெளியில வரும். ஏற்கனவே நீங்க வந்துட்டு விட்டு படங்களுக்கு பெண்களை சப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அவங்க வச்சிருக்காங்க. அது உண்மையோ பொய்யோ, ஆனா நீங்க எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு பொண்ணு மேல பழி போடும்போது அதே மாதிரி அவங்க எந்த ஆதாரமும் இல்லாம உங்க மேல ஒரு பழியை போடுவாங்க. அதை சுமக்கிறதுக்கும் நீங்க தயாராயிடணும். இனிமே வந்து அதுக்கு நான் வந்துட்டு நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல மறுபடியும் மறுபடியும் இதை கிளறி பெருசாக்குனீங்க அப்படின்னு சொன்னா இது எந்த இடத்துல போய் முடியும் அப்படின்னு சொன்னா பல பேரோட வாழ்க்கை நடுத்தெருவுக்கு வரும், பல பேரோட டிக்னிட்டி நடுத்தெருவுக்கு வரும். தேரை இழுத்து தெருவுல விடாதீங்க. அவங்கவுங்க பாட்டுல பொத்தின்னு அவங்கவுங்க வேலையை பாருங்க. இது தானா 4 நாள் பேசுவாங்க, அது அதோட போயிடும். மறுபடியும் பேசுறேன்னு சொல்லி கிளறி விட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை பத்தி இந்த மொத்த உலகமே பேசுற அளவுக்கு ஆகி போயிடும். தமிழ் இண்டஸ்ட்ரி நாரி போயிடும். அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க மிஸ்டர் பைல்வான் அவர்களே. நன்றி.